Welcome friends. ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்குள்ளே போனோம்னா நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு சீரழியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து சிறந்த உதாரணம். குடும்பத்துக்கிட்ட கிடைக்கிற அன்பை விட்டுட்டு தவறான உறவை தேடி போனோம்னா நம்மளை மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது ஆபத்தை தான் உண்டாக்கும். அந்த மாதிரி தான் ஐம்பத்தாறு வயதான ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட தவறான எண்ணத்தினால அந்த குடும்பமே சீரழிஞ்சிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் விரிவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சம்பவத்துக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பசுவந்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுபது வயதான நபர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த எழுபது வயதான வயசான நபருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் ஆயிருந்துச்சு. முதல் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. முதல் மனைவிக்கும் இவருக்கும் ஒத்து போகலை அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பொண்ணு ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பசங்க இருந்திருக்காங்க. சண்முகம் பசுவந்தனை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் விவசாய நிலம் கொஞ்சம் இருக்கு. அதே மாதிரி அந்த கிராமத்தில் அவருக்கு சொந்த வீடும் இருக்கு. அவருக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் விவசாய நிலத்துல விவசாயம் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் சண்முகம் மாரியம்மாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணாங்க. இந்த தம்பதிக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க இருந்திருக்காங்க. முதல் மனைவிக்கு பிறந்த பசங்க, ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த பசங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாருமே தனித்தனியா அவங்களோட ஃபேமிலியோட வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா சண்முகம் பசுவந்தனை ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல தனியா வீட்டுல வசிச்சுட்டு வந்திருக்காரு. அவரோட இரண்டாவது மனைவியான மாரியம்மாள் கூட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அந்த ஊர்ல இருக்க அந்த வீடு அவருக்கு சொந்த வீடு தான். சண்முகம் எப்பவுமே காலையில எந்திரிச்சு நேரமா பக்கத்துல இருக்க ஒரு மார்க்கெட்டுக்கு போவாங்க. அங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விவசாய நிலத்துல போய் கொஞ்ச நேரம் விவசாயம் பார்ப்பாங்க. விடிகாலம் நாலு மணி போல கிளம்புனாருன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஆறு மணிக்கு திரும்பவும் வீட்டுக்கு வந்துருவாங்க. இந்த மாதிரி சண்முகம் டெய்லியும் காலையில நேரமா எந்திரிச்சு அவங்களோட விவசாய நிலத்துல போய் விவசாயம் பார்க்க போயிருவாங்க. அந்த சொந்த வீட்டுல மாரியம்மாள் சண்முகம் அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பசங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணி வச்சதுனால அந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் இவங்க லைஃப் வந்து நல்லா போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி டைம்ல தான் சண்முகத்தோட ஆப்போசிட்ல ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இருபத்தாறு வயதான ராமமூர்த்தி அப்படிங்கிற ஒரு இளைஞர் தான் அந்த வீட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. சண்முகத்தோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல அவங்களுக்கு கொஞ்சம் நிலம் இருந்திருக்கு. அந்த நிலத்துல தான் ராமமூர்த்தி சொந்தமாக வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ராமமூர்த்தியோட அப்பா அம்மா சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. இதனால கொஞ்சம் கொஞ்சமா சம்பாரிச்சு அந்த சொந்த நிலத்துல வீடு கட்டிட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி அவர் வீடு கட்டிட்டு இருக்கும்போது எகுத்த வீட்டுல இருக்க மாரியம்மாள் கூட இவருக்கு பழக்கம் ஏற்படுது. அடிக்கடி அவருக்கு ஏதாவது பொருள் தேவைப்பட்டாலும் சரி, தண்ணி குடிக்கணும்னாலும் எகுத்த வீட்டில் இருக்க மாரியம்மாள் வீட்டுக்கு தான் போவாங்க. அந்த மாதிரி ராமமூர்த்தி மாரியம்மாள் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தவறான உறவை நோக்கி போக ஆரம்பிக்குது. அதாவது மாரியம்மாளும் ராமமூர்த்தியும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதை பற்றி மாரியம்மாள் கணவர் சண்முகத்துக்கு எதுவுமே தெரியாது. அவர் எப்பவும் போல நேரமாக ஒரு நாலு மணி வாக்குல எந்திரிச்சு அவரோட விவசாய நிலத்துக்கு போயிடுவாங்க.
அந்த மாதிரி டைம்ல இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள தவறான உறவுல ஈடுபடுறாங்க. அவர் எப்பெல்லாம் வீட்டை விட்டு போறாரோ அந்த டைமை இவங்க டைமா செட் பண்ணிக்கிறாங்க. சண்முகம் வீட்டை விட்டு கிளம்பிட்டாருன்னா ரெண்டு பேருமே தனிமையில இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி சண்முகத்துக்கு தெரியாம ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க மாரியம்மாள். ஆனா ராமமூர்த்தி அடிக்கடி மாரியம்மாள் வீட்டுக்கு போறது ஊர்ல இருக்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போயிருது. இந்த வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே அதை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால அந்த ஊர்க்காரங்களாம் சண்முகத்தை கூப்பிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இருபத்தாறு வயதான அந்த ராமமூர்த்தி அப்படிங்கிறவர் அடிக்கடி உங்க வீட்டுக்கு போறாங்க, உங்க மனைவிக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ராமமூர்த்தி அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போறதை சண்முகமே சில டைம் பார்த்துருக்காங்க. இருந்தாலும் தன்னோட மனைவி கிட்ட அதை பத்தி எதுவுமே அவரு கேட்டதில்லை. இப்போ ஊர்க்காரங்க வேற இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரியம்மாள்கிட்ட போய் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இந்த ராமமூர்த்தி அப்படிங்கிற பையன் எதுக்காக அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வரான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனால் சண்முகத்துக்கு அவங்களோட மனைவி மேலே பெருசாக சந்தேகம் இல்லை. மாரியம்மாளுக்கு வயசு ஐம்பத்தாறு, அவருக்கு வயசு இருபத்தாறு. இவங்களுக்குள்ள அந்த மாதிரி ஏதாவது தவறான உறவு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரு நினைச்சிருக்காரு. ஆனால் அவர் நினைச்சது தப்பு அப்படிங்கிறது அப்பா அவருக்கு தெரியல. அதை பற்றி மாரியம்மாள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணி வாங்குறதுக்காக தான் அவன் அந்த வீட்டுக்கு வருவான், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நிழலுக்காக நம்ம வீட்டு திண்ணையில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போயிடுவான், மற்றபடி எங்களுக்குள்ள அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாரியம்மாவும் சொல்லிடுறாங்க. அதனால இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாம சண்முகமும் அப்படியே விட்டுறாங்க. ஆனால் மாரியம்மாள் மட்டும் ராமமூர்த்தி கூட இருக்கிற இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி இவங்களோட தவறான உறவு சண்முகத்துக்கு தெரியாமையே ரொம்ப நாள் நீடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி இவங்களோட தவறான உறவு சண்முகத்துக்கு தெரியாமையே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் சண்முகம் காலையில நாலு மணிக்கு எப்பவுமே வீட்டை விட்டு போயிடுவாங்க. அந்த பக்கத்தில் இருக்க விவசாய நிலத்துல போய் கொஞ்ச நேரம் விவசாயம் பார்த்துட்டு ஆறு மணி வாக்கில் தான் வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் அன்னைக்கு சரியா பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு சண்முகம் வழக்கம் போல வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு சண்முகம் வழக்கம் போல வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. நைட்டு அவரோட வீட்டில் மாரியம்மாள் கூட படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ சண்முகத்துக்கு ரொம்ப வேக்காடாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்திலே இருக்கிற ஒரு ரூம்ல போய் படுத்துட்டாங்க. ஆனால் மாரியம்மாள் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு பார்க்கும்போது பக்கத்தில் சண்முகம் இல்லை. ஆனால் அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, அவர் எப்பவும் போல எழுந்து பக்கத்தில் இருக்க அந்த விவசாய நிலத்துக்கு போயிட்டாங்க, அதனால நம்ம காதலனான ராமமூர்த்தியை வீட்டுக்கு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அவரும் வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. மாரியம்மாள் வீட்டுக்கு ஆப்போசிட்ல தான் அவரோட வீடு கட்டுற வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதனால மாரியம்மாள் கூப்பிட்ட அடுத்த செகண்டே அவரும் அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. அப்போ காலையில் ஒரு அஞ்சு மணி இருக்கும். சண்முகம் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட பக்கத்து அறையில ஏதோ பேச்சு சத்தம் கேட்குது. என்னடா இது, நம்ம இங்கே இருக்கோம், ஆனால் நம்ம ரூம்குள்ளே ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் மெதுவாக எந்திரிச்சு போய் அந்த பக்கத்து ரூம்ல பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்து அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. பக்கத்தில் இருக்க ரூம்ல மாரியம்மாளும் ராமமூர்த்தியும் நிர்வாணமா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தவறான உறவுல ஈடுபடுறதை இவரு கண்ணுக்கு முன்னாடியே பார்த்துட்டாங்க. பக்கத்திலேயே அவர் இருக்கிற ரூம்ல ஒரு அருவாள் இருந்திருக்கு. அதை எடுத்துட்டு போய் அந்த ரூம்குள்ள போய் ரெண்டு பேத்தையும் சரமாரியா வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிக்கிறதுக்குள்ளேயே ரெண்டு பேத்தையும் கொடூரமான முறையில அருவாளியே வெட்டி கொலை பண்றாரு. ரெண்டு பேரும் ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சு அதே இடத்துல உயிரிழந்து போறாங்க. ஊர்க்காரங்களை சொன்னப்ப கூட அவரு நம்பல.
ஏன்னா இவங்களுக்கு வயது ஐம்பத்தாறு, அவருக்கு வயது இருபத்தாறு. ஆனால் சண்முகம் தன்னோட கண்ணு முன்னாடியே இப்படி ஒரு காட்சியை பார்த்துட்டாங்க. அதனால கோவத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேர்த்தையுமே அதே இடத்துல கொலை பண்ணிட்டாங்க. அதனால அவங்கள கொலை பண்ண கையோட பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அவர் கொலை பண்ண யூஸ் பண்ண அந்த அருவாளை கையில் எடுத்துக்கிட்டே போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரணடைஞ்சிட்டாங்க. அங்கே போய் போலீஸ்கிட்ட என்னோட மனைவிக்கும் இன்னொரு நபருக்கும் தவறான உறவு இருந்துச்சு, அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்களோட வீட்லேயே வச்சு கொடூரமாக நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதை வாங்கினதுக்கப்புறம் போலீஸ் வீட்டில் போய் அவங்க ரெண்டு பேர்த்தோட உடலை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. எதனால இவர் கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் விசாரணை பண்ணதுக்கப்புறம் சண்முகத்தை ஜெயிலில் அடைக்கிறாங்க. தவறான உறவு உங்களை மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு சிறந்த உதாரணம். ஓவராலாக இந்த கேஸை நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் comment ல சொல்லுங்கள். வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.